தேர் திருவிழா.
ஓகே மக்களை, இப்ப நாம வந்து அதே மாதிரி நெல்லையப்பர் கோவிலுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல தான் இருக்கும். ஸோ நம்ம தேர் திருவிழா வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சீரும் சிறப்புமா உற்சாகமும் மகிழ்ச்சியுமா சிறப்பா வந்து போயிட்டு இருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி நேயர்களும் சரி பக்தர்களும் சரி ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க. நேயர்கள் வந்து நம்ம கிட்ட பேசுறதுக்கு, பக்தர்கள் தேரை பாக்குறதுக்கும் தேர் வடம் பிடிச்சி இழுக்கிறதுக்கும் வந்து ஆர்வமா இருக்காங்க. சோ இப்ப நம்ம கிட்ட பேசுறதுக்காக ஒரு டீம் நிக்கிறாங்க, பேசலாம். ஐயா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் நம்பிராஜன்.
என்ன பண்றீங்க?
நான் ஹோட்டல் வேலை பார்க்கறேன். ஹோட்டல் ஆப்பிள் வேலை பார்க்கறேன்.
வேலை பாக்குறீங்க. சோ வருஷா வருஷம் தேர் பார்க்க வந்துடும்.
இப்போ ஒரு ஆறு வருஷம் வந்துட்டு இருக்கேன். வருஷம் வருஷம் வந்துருக்கேன். இங்கே இருக்கேன். ஊர் வந்து தேவர்குளம் பக்கம் அச்சம்பட்டி.
ஓகே, அப்போ நான் எதுவுமே கேட்க வேண்டாம், நீங்களே எல்லாம் சொல்லிடுவீங்க. நானும் வந்தால இருந்து பாக்குறேன். நம்ம இல்ல ஒண்ணும் பிரச்சனை இல்லை சார்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க சார்.
ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா முன்னாடி எல்லாம் வந்து மக்கள் வந்து அப்படியே மீடியா கிட்ட பேசுறதுக்கே வந்து ரொம்ப கூச்சப்படுவாங்க. இப்ப எல்லாரும் பயங்கரமா எல்லாரும் அவங்களே ஆர்வமா வந்து நம்ம கேட்டாலே வந்து பத்து கேள்வி கேட்டா ஒரு வார்த்தையில பதில் சொல்லுவாங்க. இப்ப வந்து ஒரு கேள்வி கேட்டா அவங்க பத்து பதில் நமக்கு சொல்லிடுறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க ஃபேமிலி எல்லாம் நீங்க கூட்டிட்டு வரலையா?
ஃபேமிலி இல்லை மேடம், சின்ன பாப்பா இருக்கு, அதனால கூட்டு வரல.
ஆ, கூட்டு வரல.
ஈவினிங் வாரம் இருக்காங்க.
ஓகே ஓகே சார்.
கொஞ்சம் வீட்டு ரெஸ்டாரண்ட் நான் இழுத்தேன், பிடிச்சி தேர் பிடிச்சி இழுத்தேன் மேடம்.
தேரை இழு இழுத்தீங்களா? தேர் இழுத்தீங்க. ஆ, உங்களுக்கு வந்து இந்த தேர் திருவிழால ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம்னா என்ன?
ரொம்ப சந்தோஷம்.
ஏதாவது தவறாம நீங்க பண்ற ஒரு விஷயம்னா என்ன தேர் திருவிழா அன்னைக்கு?
தேர் வந்து வடம் பிடிச்சி இழுக்கிறது, தொட்டு கும்பிட்டு போடுறது தான்.
ஆ
ஈவினிங் ஃபேமிலி எல்லாம் வருவாங்க.
நெல்லை மாவட்டத்தில் இது ஒரு
நெல்லை மாவட்டத்துக்கு ஒரு
ஆ
ஃபேமஸானது.
ரெண்டாவது இதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ கண்டிப்பா.
ஃபேமஸானது.
ஆமா ஆமா ஆமா.
நூத்தி ஐம்பத்தி ரெண்டு டன், நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு டன், நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு டன்
நானூத்தி ஐம்பது டன், நானூத்தி ஐம்பது டன் எடை, எண்பத்தி அஞ்சு அடி உயரம்.
எடை, எண்பத்தஞ்சு அடி உயரம்.
ஆமா ஆமா.
நெல்லை மாவட்டத்தில் இது ஒரு பெரிய திருவிழா.
இது ஒரு ஃபேமஸ் திருவிழா ஆவணி.
கண்டிப்பா கண்டிப்பா. உங்க உங்க பேர் சொல்லுங்க ஐயா.
இந்த ஆவணி மாசம். என் பேர் ரவி.
ஆ, எங்க இருந்து வரீங்க?
நான் கடற்காடு பக்கம் சிங்கிகுளத்திலிருந்து வந்திருக்கேன்.
ஆ சரி, தேர் பார்க்கறதுக்காகவே வந்திருக்கீங்க இல்லையா?
தேர் பார்க்கறதுக்காண்டி நான் வருஷம் வருஷம் வருவேன்.
ஓகே,
ஏன்னா தேரோட்டங்கிறது எங்களுக்கு ரொம்ப விசேடமானது.
கண்டிப்பா
நம்ம த மாவட்ட தலைநகரம் அது நெல்லையப்பர் கோயிலுங்கும் போது இந்த வட்டாரத்துல இது ஒரு ஃபேமஸானது.
கண்டிப்பா. ஆ ஆ முக்கியமான நிகழ்வு நம்ம ஊர்ல.
ஆமா, அதனால அந்த வட்டாரோட மக்கள் பூராமே இங்க வந்துடுவாங்க.
ஆ ஆமா,
ஒரு நாள் அது தேரோட்டங்கும் போது எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமானது.
கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லாரும் தே போட்டி போட்டு தேர் இழுக்க ஆசைப்படுவாங்க.
அதே நீங்க இழுத்தீங்களா இந்த வாட்டி?
இந்த வாட்டி எனக்கு இழுக்க முடியல, இடமே தரல, அவங்க வெளியே தள்ளிட்டாங்க. அதனால பார்க்க தான் முடிஞ்சது, இங்க போக முடியல.
ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நிலையத்துக்கு சேர்றதுக்கு முன்னாடி அப்படியே கொஞ்சம் போய் ட்ரை பண்ணி பாருங்க.
அதனால அடுத்த ரவுண்ட்ல போய் இருக்கலாம்னு நினைச்சு நான் அந்த ஓரமா போயிட்டு இருக்கேன்.
சரி, ஓகே. அடுத்த தலைமுறைக்கு வழி விட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லலாம் இல்லையா? நம்ம அப்படி சொல்லி நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம் இல்லையா?
ஆ செய்யலாம்.
ஓகே ஓகே, முன்னாடி வாங்க தம்பி. உங்க பேர் சொல்லுங்க. என்ன என்ன படிக்கிறீங்க? எங்க இருந்து வர்றீங்க? நரசிங்கநல்லூர்ல இருந்து. தேர் பாத்துட்டீங்களா?
திருப்பணிக்கரசகுளம்.
பாத்துட்டீங்க. நீங்க வந்து தேரை இழுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா? ஆசைப்பட்டிருக்கீங்க. இழுத்தீங்களா அன்னைக்கு? தேர் இழுத்தீங்களா அன்னைக்கு? இதுக்கு முன்னாடி கிட்ட போய் பார்த்துட்டு அதோட வந்துடுறது இல்லையா? ஓகே. உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? என்ன தேரோட்டம் போனா நமக்கு வீட்டுல வந்து இப்பெல்லாம் நம்மளை கவனிப்பாங்க, கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, அதனால வந்து வர்றதுக்கு உற்சாகமா கிளம்பி வரீங்களா? இல்ல தேர் பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கும்? தேர் பாக்குறது இதாங்க நம்ம ஊர் பையன் எப்படி சொல்றான் பாத்தீங்களா? வீட்டுல வந்து கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க தான். ஆனா அதை அவர் சொல்லல பாருங்க, அங்க நிக்கிறாரு அவரு. உங்க பேர் சொல்லுங்க. என்ன படிக்கிறீங்க?
செகண்டா தேர்டா? தேர்ட். எங்க இருந்து வர்றீங்க? கிருஷ்ணாபுரம்ல இருந்து வர்றீங்களா? இது என்னது?
அங்க தள்ளி
இது இதா அப்படியா? எங்க அதை எப்படி அடிக்கணும் அடிச்சுக்காமீங்க. நல்லா பாத்துங்க பாத்தீங்களா? இப்பதான் வந்து சொன்ன கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்கன்னா அதே மாதிரி பாப்பாக்கு அவங்க அப்பா வாங்கி கொடுத்துருக்காங்க. தேர் பாத்தீங்களா எப்படி இருக்கு? சூப்பரா இருந்துச்சு. உங்க பேரு என்ன படிக்கிறீங்க? ஃபோர்த். ஐயா உங்க பேரு?
ஆ, என்னுடைய பேர் அறமார்த்தநாதன், கிருஷ்ணாவிலேருந்து வரேன்.
ஆ
Maa Tv நேயர்களுக்கு ரொம்ப பாராட்டு செய்யறேன். தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் நேரலை பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
இப்ப நேயர்களுக்கு தான் பாராட்டு, எங்களுக்கெல்லாம் இல்ல.
உங்களுக்கு தான் Maa Tv நேயர்கள், Maa Tv நேயர்களுக்கு பாராட்டு, Maa Tv நிறுவனத்துக்கு பாராட்டு.
ஆ
ஏன்னா தொடர்ந்து நேரலை பண்றீங்க, உங்களுடைய பணி நல்லா சிறக்கட்டும்.
ஆ okay okay okay
நல்ல நம்மளுடைய ஆடி பெருந்திருவிழா முக்கிய நிகழ்ச்சியான இந்த சிகர நிகழ்ச்சியான இந்த தேரோட்டத்தை கலந்து குடும்பத்தோட கலந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
okay okay sir okay sir. உங்க குடும்பத்துல வந்து Maa Tv எல்லாரும் பேசுனா ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா என் ம-
மத்த எல்லாரையும் இன்ட்ரோ பண்ணுங்க எங்களுக்கு. உங்க வீட்டுல எல்லாரையும் இன்ட்ரோ பண்ணுங்க.
ஆ, என் பேர் அபயா சிவராமகிருஷ்ணன் ஒய்ஃப்.
ஆ ஆ
வாங்க, முன்னாடி வாங்க.
பின்னாடி போய் நின்னுட்டு இருந்தேன் என்ன இப்படி வாங்க, முன்னாடி வாங்க. அவங்க பேர் சொல்லுங்க.
பார்வதி.
ஆ பார்வதி மேடம். நீங்க வந்து இப்படி தனியா வந்துட்டு நானும் ஃபேமிலி வந்திருக்குன்றாங்க, எங்க எங்கன்னு தேடிட்டு இருக்கேன். எத்தனை வருஷமா நீங்க தேர் பார்க்க வர்றீங்க?
பன்னிரெண்டு வருஷமா.
பன்னிரெண்டு வருஷமா. நீங்க வந்து ரொம்பவே ஆசைப்படுற ஒரு விஷயம் தேர் திருவிழாக்கு கிளம்புறதுன்னா என்னது?
நிறைய கடவுளிகள்லாம் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி அம்பாளும் சாமியோட தேர் அந்த அசையவே ரொம்ப அழகா இருக்கும்.
அழகா இருக்கும் பாக்குறதுக்கு.
அது வந்து வருஷத்துல ஒருக்கா வந்து நம்மளுக்கு கொடுப்பனை, நம்ம ஊருக்கே பெருமை.
ம் கண்டிப்பா உண்மை உண்மைதான் உண்மைதான். சோ வெளிநாட்டுக்கே போயிருந்தாலும் சரி, இந்த தேர் திருவிழா அன்னைக்கு வந்து எப்படியாவது அவங்க வந்து லீவ் எடுத்துட்டு இங்க வந்து கலந்துப்பாங்க. அந்த ஒரு நாள்ல வந்து இந்த ஊர்ல இவ்வளவு கூட்டத்துக்கு மத்தியில வந்து நிக்கிறதுல அவங்களுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். இதே ஊர்ல பிறந்த பொண்ணு அப்படிங்கிற பெருமையோட நான் சொல்றேன், இதுதான் வந்து அந்த உண்மை. சோ ரொம்ப நன்றி சார், பேசுனது ரொம்ப சந்தோஷம். ஓகே மக்களை, இப்ப நம்ம கிட்ட பேசுற ஒரு தம்பி மிகவும் ஆர்வமாக இருக்காரு. உங்க பேரு என்ன படிக்கிறீங்க? Ninth standard. தேர் பார்த்தாச்சா? பாத்தீங்க, எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. உங்க பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் முத்துமாரி.
நான் எங்க இருந்து வர்றீங்க?
பேட்டையில இருந்து வரோம்.
பேட்டையில இருந்து வர்றீங்க. எத்தனை வருஷமா நீங்க தேர் பார்க்க வந்திருக்கீங்க?
பிறந்து வளர்ந்த ஊர் இது.
இதுதான். இது என்ன கேள்வி இல்ல?
ஆமாம், ஆமாம். அது எந்த ஊருக்கு எங்க கட்டி கொடுத்துருந்தாலும் தேர் திருவிழாக்கு எல்லாரும் இங்க கண்டிப்பாக வரும்.
வந்துரும். அதாவது தீபாவளி பொங்கல் அதுக்கு கூட வர்றோமோ இல்லையோ, தேர் திருவிழாவுக்கு நம்ம ஊருக்கு கண்டிப்பா வந்துடுறது இல்லையா?
அந்த எந்த ஊருக்கு கட்டி கொடுத்துருந்தாலும் தேர் திருவிழாக்கு எல்லாரும் கண்டிப்பாக வந்துருவாங்க.
ம் வந்துருவாங்க வந்துருவாங்க
எந்த ஊர் மக்கள்னாலும் வெளியூர் கட்டி கொடுத்துருந்தாலும் அந்த
வந்துருவாங்க. ஆமா ஆமா, உண்மை உண்மைதான். அம்மாட்ட பேசலாம். அம்மா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சோமசுந்தரி, முறப்பநாடு.
ஆஹ் எங்க இருந்தம்மா வர்றீங்க? ம் ம் முறப்பநாடுல இருந்து வர்றீங்க.
நெல்லையப்பர் காப்பி ரொம்ப நன்றி.
ஓ சூப்பர் சூப்பர். அதாவது நீங்க இப்போ தேர் பாக்குறதுக்காக முறப்பநாடுல இருந்து வந்திருக்கீங்க இல்லையா? எல்லா வருஷமும் வந்துருவீங்களா இந்த மாதிரி? வருஷம் வருஷம். ஐயா உங்க பேர் சொல்லுங்க.
வெங்கடசுப்ரமணியம் மரப்பனா.
ஆ ஆ
வருஷம் வருஷம் எப்படியும் வந்துடுவோம்.
வந்துருவீங்க.
இனி தான் காலம்பரம் வந்துட்டோம். வெயில் குறைய ஆரம்பிச்சதுனால கீழே தான் இருக்கோம்.
ஓ என்ன ஆமா. உங்க எல்லாருக்குமே அந்த வெயில் இல்லாத ஒரு அந்த சுச்சுவேஷன் நல்லா இருக்கு.
அது ஆண்ட நெல்லையப்பருக்கு நன்றி சொல்லணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மக்களுக்கு கஷ்டப்படுத்த விட நெல்லையப்பர் காந்தி போதியும் ஒரு அருள் கொடுத்துருக்காரு.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம் சார்.
இதுவே நமக்கு வந்து இந்த வருஷம் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரியே இருக்குல்ல.
ஆமாம்.
ஆமா, ரொம்ப சந்தோஷமா. நன்றி. முன்னாடி வாங்க. உங்க பேர் சொல்லுங்க. என்ன பண்றீங்க? எங்க இருந்து வர்றீங்க?
இங்க டவுன் தான்.
பின்னாடி வீடு.
இங்க டவுன் தான்.
ஓ, இவ்வளவு பக்கத்துல இருந்து வந்தீங்களா? உங்க பேர்? ம் ஆ ஓகே.
சென்னையிலேருந்து வந்திருக்காங்க.
இப்போ வந்து தேர் பாக்குறதுக்கு வந்து கிளம்பி வந்தாச்சு. நீங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் வந்திருக்கீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முன்னாடி போயிட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அதான் ஃப்ரெண்ட்ஸா தான் வந்திருக்கீங்க, ஃபேமிலியா கூட்டு வரல. தேர் இழுக்கிறதுக்கா இல்ல சும்மா பாக்குறதுக்கா?
பார்த்துட்டு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வெளியே வெயிட் பண்றாங்க.
வெயிட் பண்றாங்க.
எல்லாம் சேர்ந்து
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். அப்படியே ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. நன்றி. உங்க பேர் சார்?
நாங்கள் இங்கே தான் இருக்கோம், என்ஜிஓ காலனியில்.
ஓகே. இவங்க உங்களுக்கு என்ன வேணும்?
தங்கச்சி, தங்கச்சி மாப்பிள்ளை, என் ஒய்ஃபு.
தங்கச்சி. ஆ ஓகே.
நாங்கள் வருஷம் வருஷம் வரோம்.
வருஷம் வருஷம் வந்துருவீங்க.
இன்னைக்கு இந்த தடவை இவங்க வந்திருக்காங்க.
நாங்க இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதுதான் முதல் தடவையா வந்திருக்கீங்களா?
இதுதான் முதல் தடவை தேருக்கு வர்றது.
என்ன இது சாரோடைய தங்கச்சின்னு
ஆனா
இல்லை, வெளியூர்ல இருந்தாங்க,
சொல்றீங்க, இதே ஊரு,
வெளியூர்ல இருந்தோம், சென்னையில இருந்தோம்.
இந்த டைம் தான் வரோம்.
அதனால வந்து இப்பதான்
அதனால நீங்க வந்து பார்த்ததே இல்ல. இப்ப முதல் தடவையா பார்த்த அந்த அனுபவம் வந்து எப்படி இருக்கு?
ரொம்ப அருமையா இருந்துச்சு, பிரம்மாண்டமா இருக்கு தேரு.
இத மாதிரி வேற எங்கேயாவது நீங்க பாத்து பாத்திருக்கீங்களா?
கூட்டம் ஆ பார்த்திருக்கேன் பார்த்திருக்கேன் சென்னையிலயும் மயிலாப்பூர்லயும் இருக்கு.
ஆஹ் பாத்திருக்கீங்க பாத்திருக்கீங்க பாத்திருக்கீங்க. ஆஹ்
ஆனா இந்த தேர் வந்து திருவிழா ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நன்றி.
சரிங்க,
ஐயா முன்னாடி வாங்க,
இந்த மேடம் பேசுங்க.
வாங்க வாங்க முன்னாடி வா.
முன்னாடி வாங்க.
இங்க வாங்க.
அவர் என்ன மாதிரியே கூச்ச சுபாவம் போல இருக்கு, பேச மாட்டாங்க. உங்க பேர் சொல்லுங்க.
அழகு சுந்தரம், கோயம்புத்தூர் இருக்கிறோம்.
நான் எங்க இருந்து வரீங்க?
ஆ, கோயம்புத்தூர் இருக்கிறோம்.
கோயம்புத்தூர்ல இருந்தா.
அவங்க மிஸ்ஸஸ் அவங்க கோயம்புத்தூர் தான். ஓகே ஓகே. நாங்கள்
பயங்கர எக்ஸ்பிரஸ் மாதிரி பேசுறீங்களே, எப்படி இப்படிதானா?
நாங்கள் இல்லை வருஷம் வருஷம் திருவிழாக்கு வந்துடுவோம். எங்கள் நெல்லையப்பர் தான் எங்களுக்கு.
முதல் தடவை இன்னைக்கு தான் வந்திருக்கீங்களா?
இல்லை, நாங்கள் வருஷம் வருஷம் வந்துடுவோம்.
வருஷம் வருஷம் வந்து
நெல்லையப்பர் தேரோட்டம் எப்பவுமே நாங்கள் வந்து ஆனி தேரோட்டம் நமக்கு சிறப்பாக இருக்கும். இங்கே ஊர் மக்கள் பார்க்க கடற்கடந்து வந்துடுவோம் நாங்கள் வந்து கண்டிப்பாக.
கோயம்புத்தூர்ல இருந்து நீங்க கடல் கடந்து வந்துட்டீங்க பாருங்களேன்.
ஆமாம்,
இது எனக்கு தெரியாம போச்சே. ஓகே, அப்ப நீங்க எத்தனை வருஷமா நீங்க?
நாங்கள் முப்பது வருஷம் வந்துட்டு இருக்கிறேன்.
முப்பது வருஷம் வந்துட்டு இருக்கீங்க. வருஷம் வருஷம் கோயம்புத்தூர்ல இருந்து தேரோட்டத்தை பாக்குறதுக்காகவே கிளம்பி வந்திருக்காங்க. நீங்க உங்க பேர் சொல்லுங்க. சத்யா. என்ன பண்றீங்க? ஹவுஸ் ஒய்ஃபா இல்ல? ஓகே. சோ நீங்க வந்து ஃபேமிலியோட வருஷம் வருஷம் அங்கேருந்து இந்த கிளம்பி வர இந்த ட்ரிப் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்? ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு தேர் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஓகே, ரொம்ப சந்தோஷம். Thank you sir, thank you. So என்ன ஆர்வம் பாருங்களேன். நம்மெல்லாம் வந்து நிறைய பேர் என்னமோ சொல்லிட்டு இருக்கோம், உள்ளூர்ல இருந்துட்டே வந்து பேசுறதுக்கு அப்படியே யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ ஒருத்தவங்க வந்து பேச. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் மணி சாஸ்திரிகள். எனக்கு இதுதான் சொந்த ஊரு.
சரி
பிறந்து வளர்ந்ததெல்லாம் இங்கதான்.
ம் ம்
நான் சின்ன வயசுல இருந்தே பார்த்துட்டு இருக்கேன். இப்போ சென்னையில இருக்கேன். இப்போ இப்போ தேரோட்டத்துக்காக வந்திருக்கேன்.
சரி,
இப்போ பத்து நாளா இங்கதான் இருக்கேன்.
ம் ம் ம்
டெய்லி பார்த்துட்டு இருக்கேன். இந்த தேர் வந்து பார்க்க பார்க்க ஆசியாவிலே ரெண்டாவது தேர் இது.
கண்டிப்பா கண்டிப்பா பெரிய
முதல் தேர் திருவாரூர், அடுத்த தேர் இங்க நெல்லையப்பர்.
ம்
ஐநூறு டன் எடை உண்டு.
இது வந்து வடம் வந்து பிடிச்சி இழுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட மூணு நாள் அஞ்சு நாள் ஆகும் முன்னாடிலாம்.
ஆமா,
இப்ப நிறைய இப்ப சயின்ஸ் வந்ததுனால ஒரே நாள்ல வந்துடுது நெல்லைக்கு. நான் மூணு நாள் அஞ்சு நாள் இருக்கும்போதெல்லாம் ஜாலியா இருக்கும் இங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
இப்போ ஒரு வாரமும் இங்க லீவ் விட்டுருவாங்க. பஜார்ல ஒரு கடையும் திறக்க மாட்டாங்க. எல்லாம் லோக்கல்ல ஸ்கூல் பூரா லீவு, ஆபீஸ் பூரா லீவு. எல்லாரும் ரொம்ப ஜாலியா இருப்பாங்க. பக்கத்து கிராமங்கள்ல இருந்து எல்லா ஊர்ல இருந்து இங்க வந்துருவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, மறக்க முடியாத ஒரு அனுபவம்.
அப்படியே ஐயா வந்து ரொம்ப சிலாகிச்சு நம்ம தேர் திருவிழா வந்து பேசியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் ஐயா.
டென்த்து டென்த்து முடிச்சாச்சு. நீ லெவன்த்து
சரி, தெளிவா சொல்லுடா.
லெவன்த் ஆ லெவன்த்து படிக்கிறேன்.
லெவன்த் படிக்கிறேன் சொல்ல, டென்த் முடிச்சுட்டா லெவன்த் போயிட்டான்னா என்னடா அர்த்தம்?
சரி, லெவன்த்து படிக்கிறேன்.
லெவன்த் படிக்கிற எப்படி போயிட்டு இருக்கு ஸ்டடிஸ் எல்லாம்?
ஆ, நல்லா தான் போயிட்டு இருக்கு.
நல்லா தான் போயிட்டு இருக்கு. அது பாட்டுக்கு ஒரு பக்கம் போட்டோம். தேர் பாத்தீங்களா?
ஆ, இனிமே தான் பார்க்க போயிட்டு இருக்கோம்.
போயிட்டு இருக்கீங்க. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
எங்களுக்கு இந்த ஊர் தான், திருநெல்வேலி.
இதே ஊர் தான்.
திருநெல்வேலி.
சரிங்க. நீங்க முன்னாடி வந்து அதை சொல்லலாமே கெத்தா. முன்னாடி உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ராகேஷ்.
ஆஹ் பின்னாடி இருந்து சத்தமா பேசுறோம்ல, அது பெரிய விஷயம் இல்ல. முன்னாடி வந்து அதே சத்தமா பேசணும்.
நீங்க கூப்பிட்டோன்னே வந்துட்டோம்ல, அதான் திருநாடி கெத்து.
ஆஹ் சின்ன குழந்தை கூட பாப்பா முன்னாடி வந்து சொன்னா வந்துரும் தெரியுமா?
நான் சின்ன பாப்பா என்ன சொன்னாலும் ஒரு பாப்பா முன்னாடி வேணா.
ஓகே, என்ன பண்றீங்க?
நான் வந்து டிப்ளமோ அனஸ்தீசியா டெக்னீஷியன்.
ஓகே, தேரெல்லாம் இழுத்தீங்களா?
பேர் இதுக்கெல்லாம் போயிட்டு இருக்கோம். நாங்கள் வர கொஞ்சம் லேட் ஆயிட்டோம்.
போயிட்டு இருக்கீங்க.
அதனால
ஓ, நேயர்களுக்கு ஒரு பேட்டி கொடுத்துட்டு அப்படியே நீங்க தேர் இழுக்கலாம்.
ஆமாம், சரி பார்த்தோம், நம்ம மா டிவி தான் லோக்கல் சேனல் பார்த்துட்டு போவோம்.
ஓகே, ஆமா. என்ன ஒரு பெருந்தன்மை பாத்தீங்களா? ரொம்ப சந்தோஷம்.
நீங்க கஷ்டப்படக்கூடாது.
நாங்க தானே. ஆமா, நீங்க பேசணும்னா உண்மையிலே நான் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டிருப்பேன். நீங்க பேசுனாலதான் இன்னைக்கு பொழுதே எனக்கு ஹாப்பியா போகும். Thank you so much.
கலாய்க்காதீங்க.
Okay, முன்னாடி வாங்க. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் குஞ்சரம். நான் ஓவிய ஆசிரியராக வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ
நான் பிறந்ததுலேருந்து இங்கே தான் ரொம்ப வருஷமா இருக்கிறேன்.
சரிங்க.
வயசு ஐம்பது வயசு ஆகுது.
ஆ
ஏன்னா இங்கே தேரோட்டம் ரொம்ப சிறப்பாக நடக்குது.
ஆ
நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் ஃபர்ஸ்ட்னா இது ரெண்டாவது நல்லா மிக சிறப்பாக வருஷம் நடக்குது. இந்த பத்து நாள் கிட்ட திருவிழா நடக்குது. ஏன்னா ரொம்ப சிறப்பாக நடக்குது நடைபெற்று இருக்கு. அன்னதானம் சாப்பாடு கூட்டங்கள் ஏகப்பட்ட ஆட்கள் கூட்டமாக
கண்டிப்பா கண்டிப்பா. எல்லா இடத்துலயுமே அன்னதானம் மதிய இதுன்னு வழங்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஓகே. குழந்தை குழந்தை பேசுவாங்களா மட்டும்?
திருவிழா. குழந்தைங்க பேர் என்னோட பேத்தி.
உங்க பேர் சொல்லுங்க.
சொல்லுமா, சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு.
இல்ல, அவங்க இப்போதைக்கு பேசுற மாதிரி ஐடியால இல்ல.
சரி, இப்போ எப்போ எப்போ தெரியும் டிவியில்?
ஓகே, ரொம்ப நன்றி நன்றி நன்றி. இது இன்னொரு கொஞ்ச நேரத்துல வந்துடும். ஆமா ஆமாங்க ஆமாங்க.
மா டிவிலையா?
முன்னாடி வாங்க. உங்க பேர் சொல்லுங்க.
ரோஹிணி.
ரோகிணி, எங்க இருந்து வரீங்க?
வா வா வா.
நான் ராமையன்பட்டி.
ராமியன்பட்டினம். ஃப்ரெண்ட்ஸா தான் வந்திருக்கீங்க. எங்களெல்லாம் இந்த வயசுல கூட்டத்துல போனா தொலைஞ்சிருவேன், கூட்டத்துல போனா தொலைஞ்சிருவேன்னு சொல்லியே வெளியில அனுப்பல. இப்பயுமே சொல்லி நான் பார்த்து போயிட்டு வா சரியா அப்படின்னு. பட் நீங்க எல்லாம் இப்பயும் வந்து டீமா வர்ற பார்த்தா எனக்கு உண்மையிலே ரொம்ப பொறாமையா இருக்கு.
நன்றி நன்றி. நாங்க திருநெல்வேலிக்காரங்க.
நன்றி. நானும் திருநெல்வேலி தாங்க, அதனாலதான் இவ்வளவு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். முன்னாடி வாங்க. உங்க பேரு?
என் பேர் தர்ஷினி.
ஆஹ் என்ன பண்றீங்க?
பிசிக்கல் எஜுகேஷன் படிக்கிறேன்.
அப்படியே கொஞ்சம் இல்லைங்க, மேக்கப் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நல்லா கண்ணாடி. முன்னாடி வாங்க. உங்க பேரு? ராஜி. சேம், நானும் ராஜி.
என்ன மேட்ச் ஆகுது?
ஆ இங்க இங்க முன்னாடி வாங்க. என்ன படிக்கிறீங்க?
நான் காலேஜ்
தேரெல்லாம் இழுத்தீங்களா இல்ல சும்மா பார்க்க மட்டும் தான் செய்வீங்களா?
பாதி விட்டாச்சு.
ஏதோ இவங்களே ஆரம்பத்துல இருந்து இவ்வளவு தூரம் கொண்டு போய் விட்டா மாதிரி பில்டப் பாத்தீங்களா?
எங்களெல்லாம் இழுக்க விட மாட்டாங்க. எங்களெல்லாம் இழுக்க விட மாட்டாங்க.
மாட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணல, நம்ம அப்படியே.
போனா வெளியே வர முடியாது.
ஓகே, ரொம்ப நன்றிப்பா, thank you. முன்னாடி முன்னாடி அங்க பார்த்து சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பரமசிவன், செங்கல்பட்டு. எனக்கு இந்த அனுமன் அருளால, காந்திமதி அருளால எனக்கு வெயில் இல்லை.
ஆ ஓகேங்க,
சாமி உண்மையிலே சாமி இருக்கு. இத்தனை நாள் பயங்கரமான வெயில், ஆனா இன்னைக்கு வெயில் கிடையாது.
கண்டிப்பா. ஆ ஆமா,
எனக்கு மிக்க மகிழ்ச்சியா இல்லை, கூட்டத்தை பார்த்தா மகிழ்ச்சியா இருக்குமா.
ஓகே ஓகேங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. பாருங்களேன், அப்படி வந்து இங்க ஒரு ஃபேமிலி நிக்கிறாங்க. பேசிடலாமா? பேசிடலாமா? உங்க பேர் சொல்லுங்க. என்னங்க, ஏன் இவ்வளவு மெதுவா பேசுறீங்க? என்ன படிக்கிறீங்க? ஃபோர்த்து. தேர் பார்த்தீங்களா? எப்பயுமே தேர் பார்க்க அம்மா கூட்டு வந்துருவீங்களா? வந்துருவீங்க. என்னெல்லாம் வாங்கினீங்க இன்னைக்கு? என்கிட்ட மட்டும் சொல்லுங்க. ஒண்ணுமே வாங்கலையா? ஏதாவது கேட்டீங்களா வாங்குறதுக்கு? இல்லையா? வாங்கி கொடுங்கப்பா, பாவம் குழந்தை. உங்க பேரு என்ன பண்றீங்க?
ஸ்ருதி. பிஜி போட்டிருக்கேன்.
போட்டிருக்கீங்க. அப்ப போட்டிருக்கீங்க இப்ப நான்.
ஆமா, கோயம்புத்தூர்.
எங்க?
கோயம்புத்தூர்ல நேட்டிவ் இங்கெல்லாம் படிக்கிறதுக்காண்டி.
கோயம்புத்தூர். உங்களுக்கு நேட்டிவ் இது இல்லையா? அப்போ படிக்கிறதுக்காக? Okay okay fine. So தேரெல்லாம் பாத்துட்டீங்களா? ஃபேமிலியோட வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு இந்த அனுபவம்?
அஹ் வருஷம் வருஷம் வரோம், நல்லா ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு வரோம்.
ம். இந்த ஒரு நாள மாதிரி வேற எந்த நாளும் நம்ம ஊர்ல இருக்காது இல்லையா?
வராது.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. ஸோ ஏற்கனவே எல்லாரும் சொன்னதுதான் நானும் சொல்றேன். எப்படி பார்த்தாலும் வந்து இந்த தேர் திருவிழா அன்னைக்கு வந்து இந்த கூட்ட நெரிசல்ல வந்து நின்னாலுமே அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நிறைய கடை வீதிகள், நிறைய தின்பண்டங்கள், நிறைய ஃபேன்சி பொருட்கள், அது இதுன்னு சொல்லி பாக்குறதுக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இப்ப நம்ம கிட்ட பேசக்கா ஒரு யூத் டீம் வந்து இருக்கு, பேசலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
எங்க பேர் ராம்குமார்.
உங்க பேரு ராம்குமார். ஓகே, உங்க பேரு என்ன? என்ன பண்றீங்க
காலேஜ் டிப்ளமோ.
நீங்க?
College diploma.
பேரை முதல்ல சொல்லுங்க.
Rangeswaram. Alexa.
என்ன பண்றீங்க? ரொம்ப புழுக்கமா வீசிக்கிட்டே இருக்கீங்க.
ஆமா, வெயில் இருக்கைகள் ஜாஸ்தி, ஓவர் வெயிலா இருக்கு.
ஏன் இப்பதாங்க ஒருத்தவங்க மெனக்கிட்டு மைக்க பிடிங்க வெயிலே இல்லைன்னு சொல்லிட்டு போனாங்க. அடுத்து பின்னாடியே வந்து வெயில் அடிக்கிறத அப்படின்னு
வெயிலே வெயிலா இருக்குங்களா?
ஏதோ நாங்க திருநெல்வேலி, நீங்க சென்னையில இருக்கிற மாதிரி. உங்க பேர் சொல்லுங்க.
ராமகிருஷ்ணன் வீரவனூர்.
ஓகே, நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க? ஒரே ஊர்ல என்ன பண்றீங்க?
படிச்சு படிச்சு முடிச்சிருக்காங்க.
ஆ.
நாங்க லைப்ரரி
ஒருத்தவங்க படிச்சிட்டு இருக்காங்க, ஒருத்தவங்க வேலை பாக்குறாங்க, இன்னொருத்தவங்க வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, இன்னொருத்தவங்க படிக்கிறதுக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. காலேஜ் போயிட்டு அப்படிதானே? ஆமா, அதான் படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே, இப்ப நம்மளுடைய பேசுறதுக்காக வந்த ஒரு அம்மாவும் அவங்களுடைய பேத்தியும் இந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் மல்லிகா.
மல்லிகா. எங்க இருந்து வர்றீங்க?
இங்க டவுன்ல இருந்து வரோம்.
டவுன்ல இருந்து வர்றீங்க. உங்க பேர் சொல்லுங்க. ரோஷினி. என்ன படிக்கிறீங்க? சிக்ஸ்த். சிக்ஸ்த் முடிச்சிருக்கீங்களா? சிக்ஸ்த் போயிருக்கீங்க போய் போயிருக்கீங்க. ஆஹ் நீங்க வந்து எத்தனை வருஷமா, அதாவது உங்க ஆச்சியோட ஃபேமிலியோட எத்தனை வருஷமா தேர் பார்த்துட்டு இருப்பீங்க?
நாலு வருஷமா.
நாலு வருஷமா அஞ்சு வருஷமா? அதானே?
ரொம்ப குழம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, எப்படி இருக்கு தேர் பார்த்த அனுபவம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. அவங்க ஏதோ பயங்கர அதிர்ச்சியில இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்மள வேற ரொம்ப பக்கத்துல பார்த்தாங்கன்னா இன்னும் அந்த அதிர்ச்சியில இருந்து அவங்க வெளியில வரவே இல்லை. ஓகே, ரொம்ப நன்றி, thank you. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்படியே வாகையடி முக்கு நோக்கி தான் வந்து நம்ம போயிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட பேசுறதுக்கு ஒரு அம்மா வந்து மிகவும் ஆர்வமாக இருந்தாங்க. அவங்கள்ட்ட பேசலாம். அவங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் மருதாணி செல்வி.
மருதாணி செல்வியா?
ஆ,
அது என்னங்க வித்தியாசமான பேரு?
எங்க அம்மா கோயில் சாமி பேரு சித்தூர்.
ஓகே, வேண்டி
சித்தூர்ல மருதாணி பெச்சமன் இருக்கு, அந்த சாமி பேர் வச்சிருக்காங்க.
சரி வச்சிருக்காங்க. ஓகே, நீங்க வந்து எத்தனை வருஷமா தேர் பார்த்துட்டு இருக்கீங்க?
ஆமா, நான் இதான் ஃபர்ஸ்ட் வருஷமா வந்திருக்கேன். எனக்கு தூத்துக்குடி மா- ஆமா ஆமா, தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் எனக்கு.
ஓ, முதல் தடவையா? ஓகே, சரி,
எங்க அம்மா ஊர் கல்லடை அங்க இருந்து நான் இப்ப சாத்தான்குளத்துல இருந்து இங்க வந்தேன்.
வந்திருக்கீங்க.
ஆமா,
இன்னைக்கு வந்து தேர் திருவிழா பார்க்கணும், இத்தனை வருஷமா பார்க்கல, சோ இன்னைக்கு பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
எல்லாரும் அங்க திருநெல்வேலியில சூப்பரா இருக்கும் எல்லாரும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, நானும் இந்த வருஷம் போகணும் கண்டிப்பா அப்படின்னுட்டு நானும் அன்னைக்கு உடனே ஓடி வந்தேன் காலையிலே கிளம்பி.
ம், சரி, நீங்க மாத்திரமே வந்திருக்கீங்க, குடும்பமா வந்திருக்கீங்க.
நான் எங்க சித்தப்பா சித்தி எல்லாரும் வந்திருக்காங்க. ஆமா
சோ அந்த முதல் தடவையா பார்த்திருக்கீங்க இல்லையா?
ஆமா,
தேரையும் அந்த பின்னாடி இருக்கிற கூட்டத்தையும் தேர் இழுத்துட்டு இருக்கிற கூட்டத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எல்லா ஊர்லயோட இந்த ஊர் ரொம்ப பிரபலமா இருந்துச்சுல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ
சோ இதை வந்து இத்தனை வருஷமா மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு உங்களுக்கு எங்கேயாவது தோணுச்சா?
ஆ. ஆமா, போன வருஷம்லாம் எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு, எல்லாரும் வர முடியாத சங்கடமா இருந்துச்சு.
தோணிச்சு.
ஆமா, கண்டிப்பா வந்துருவேன்.
ஓகே, இனிமேல் வருஷம் வருஷம் வந்து கலந்துக்கோங்க, சரிங்களா? ஓகே, நன்றி.
ஆ சரி.